ஒரு முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். முதன்மை செயலாளர் பொறுப்பில் துரை வைகோ தொடர வேண்டும் என மதிமுக நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து துரை வைகோ விலகக்கூடாது, அவருடைய விலகல் கடிதத்தை கட்சி தலைமை ஏற்கக்கூடாது அப்படின்னு நிர்வாக குழு கூட்டத்துல மதிமுகவின் பெரும்பாலான நிர்வாகிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோவுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது மதிமுகவின் முதன்மை செயலாளரா துரை வைகோ இருக்காரு. ஆனா மதிமுகவுல எனக்கு எப்போ மாநில பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அப்பத்துல இருந்தே மதிமுக நிர்வாகி ஒருவருக்கு அது பிடிக்கல. அதனால மறைமுகமா கட்சிக்கு அவப்பேரை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. குறிப்பா கட்சிக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயலெல்லாம் செய்து வராரு அப்படின்னு துரை வைகோ நேற்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தாரு. இந்த குற்றச்சாட்டு மல்லை சத்யா மீதுதான் அப்படின்னு ஒரு விவாதம் இப்ப ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல மதிமுகவின் நிர்வாக குழு கூட்டம் தான் மதிமுகவின் தலைமை அலுவலகத்துல நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்துல மல்லை சத்யா, துரை வைகோ, வைகோ எல்லாருமே பங்கேற்றிருக்கிறாங்க. இதுலதான் நிர்வாகிகள் பேசும்போது முதன்மை செயலாளர் பொறுப்புல இருந்து துரை வைகோ விலகக்கூடாது, அவருடைய விலகல் கடிதத்தை தலைமை ஏற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வைகோ நேற்று பேட்டியளிக்கும் போதும் கூட துரை வைகோவின் விலகல் கடிதம் குறித்து நிர்வாக குழு கூட்டத்துல ஆலோசிக்கப்படும், ஆலோசனைக்கு பிறகு அவருடைய விலகலை ஏற்கலாமா வேண்டாமா அப்படிங்கறதெல்லாம் முடிவு செய்யப்படும்னு சொல்லியிருந்தாரு. இப்ப பார்க்கும்போது பெரும்பாலான நிர்வாகிகள் துரை வைகோவின் விலகல் கடிதத்தை ஏற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால முதன்மை செயலாளர் பொறுப்புல துரை வைகோ நீடிப்பாரா, அவருடைய முடிவு என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.